வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், குறிப்பாக என்னென்ன பழங்களை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடலினுடைய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே நம்மளால் வழக்கமாக செய்ய முடியாது. ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு என அத்தனைக்குமே கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆனால் இன்றைய காலத்தில் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்களும் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதோ, வயசாகக்கூடிய முதுமை காரணத்தினாலோ, ஜெனட்டிக் ரீசன்ஸ், மரபு வழி உள்ளிட்ட காரணிகளும் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. அதே போல் டிஜிட்டல் கேஜெட்டுகளான ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அப்புறம் இரவு நேரங்களையும் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணும்போது அல்ட்ரா வயலட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புற ஊதா கதிர்கள் நம்முடைய கண்களை வந்து தாக்கும் போது மக்களுக்கு வந்து கண்கள் தொடர்பான சிக்கல்கள் வந்து அதிகரிச்சுட்டே வருது. இது அத்தனையுமே நம்மளுடைய கண்களில் வந்து ப்ரெஷரை பில்ட் பண்ணி, அதாவது அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண்ணரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை நம்ம வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. ஸோ இந்த சிட்ரஸ் பழங்கள், இந்த ஒரு பழம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை நமக்கு கூர்மையாக இருக்கும். இது நம் கண்களினுடைய இரத்த நாளங்களுக்குள்ள இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் எதிர்த்து நமக்கு வந்து போராடுகிறது. அதே சமயம் தினசரி உணவுகளை நம்ம சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மளால் வைத்திருக்க முடியும். சிட்ரஸ் அமிலம் இருந்திருக்கக்கூடிய பழங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கலாம். நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் டெய்லியும் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை வந்து நமக்கு கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு நம்ம பாதாம நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. குறிப்பாக பாதாமில் விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. குறைந்தது 10 பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2.5 கிராம் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதத்தை இது வந்து வழங்கும். இது நமக்கு கண்கள் இருக்கக்கூடிய திசுக்களை சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் நமக்கு வந்து பாதுகாக்கும். பாதாம் பருப்புகளில் இரும்பு சத்து இருக்கு, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு. இது இரண்டுமே நம்ம சேர்த்து எடுத்துக்கொள்றோம் அப்படின்னா கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டம் கிடைக்கும். மேலும் மேங்கனீஸ் சத்து பாதாம் பருப்புகள் இருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து நமக்கு குறைக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நம்மளுடைய கண் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உடல் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்மளுடைய மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நம்ம தொடர்ந்து கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோட தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட முடியினாலும் ஊட்டச்சத்துக்கள் விரைவாக கிடைக்கப்பெற்று கண் பார்வையும் நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் உள்ளது. ஸோ இது வந்து நமக்கு விட்டமின் ஏவாக மாறும். இதை தவிர லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கேரட்டில் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்களில் இருக்கக்கூடிய மாகுலர் நிரம்பினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் கேரட் வந்து நம்ம உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவு AMD டீஜெனரேஷனுடைய ஆபத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். கேரட்டை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்றது நல்லது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் மருத்துவ குறிப்பின்படி ஒரு சில உணவுகளை நம்ம சமைத்து சாப்பிடும் போது தான் நமக்கு ஆரோக்கியம். ஏன்னா அப்போ தான் ஊட்டச்சத்துக்களும் விரைவாக உறிஞ்சப்படும், செரிமானமும் நன்றாக நடந்து கழிவுகளும் முறையான அளவில் வெளியேற்றப்படும். ஸோ நமக்கு ஊட்டச்சத்து வந்து விரைவாக கிடைக்கும். அதுக்காக நீங்கள் கேரட்டை வந்து சமைத்தே சாப்பிடுவதே உங்களுக்கு ஆரோக்கியம் தான். அப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சையாகவும் எடுத்துக்கொள்ளலாம், சேலட் வடிவங்களை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாக எடுத்துக்கொள்ளலாம். வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாக எடுத்துக்கொண்டாலே கேரட் ஜூஸ் வந்து ஆரோக்கியம் தான். தினமும் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றது கூட அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் தினமும் சமைத்து சாப்பிடுங்க, பச்சையாக அப்பப்போ வந்து சாப்பிடுங்க. ஜூஸ் வந்து வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, லூடின், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்பு சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கின்றன. ஸோ இதில் இருக்கக்கூடிய லூடின் வந்து மிக சிறந்த ஆக்சிஜனேற்றியாக இருக்கு. கண் சருமங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை தடுத்து செல்கள் சேதமடையாமல் அதிலிருந்து பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே வந்து நமக்கு வந்து தடுக்கிறது. கேல்கீரை, முட்டைகோஸ், கீரை வகைகள், ஃப்ரக்கோலி, இது கூட வந்து சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட நம்ம ஆரோக்கியமான கண் பார்வைக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கிரீன் வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நம்ம தினமும் வந்து காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப் வந்து காலை மாலை நேரங்களில் எடுத்துக்கலாம். தினமும் காய்கறிகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். கீரை வகைகளை வாரத்தில் ஒரு தடவை நம்ம சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய கண் பார்வை வந்து நமக்கு கூர்மை பெறும். கண் பார்வை மேம்படுவதற்கு நம்ம முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக மிக நல்லது. ஏன் அப்படின்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீட்டு கொண்டிருக்கு. இதை தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் சத்து இருக்கு. இதன் மூலமாக கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை வந்து நம்ம குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதம் போது நமக்கு தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ், முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த முழு தானியங்கள் நம்மளுடைய கண் பார்வை கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது நமக்கு மிகவும் நல்லது.
இது வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்து மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்ம அதிகமாக நம்மளுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அந்த உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்திலிருந்து நம்மளை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ மீன்களை வந்து வாரத்தில் நம்ம 2 முறை எடுத்துக்கலாம். அதிகமாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது. அளவாக எண்ணெய் சேர்த்து கொலஸ்ட்ரால் பிரச்சனைலாம் இல்லாமல் நம்ம மீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய கண் பார்வைக்கு வேண்டிய ஊட்டச்சத்து கொடுத்து கண் பார்வையை மேம்படுத்தும். கண் பார்வையை மேம்படுவதற்கு முட்டையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு தான். அது உடலுக்கும் ஆரோக்கியம் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் முட்டையை நம்ம வந்து நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகளாக தான் எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு அது மாறான வடிவங்களில் இருக்கக்கூடிய ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பொடி மாஸ் போன்ற எண்ணெயில் வறுத்து பொரித்த வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி வடிவங்களை நம்ம முட்டை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக அந்த பச்சை முட்டையை நம்ம அப்படியே வெறும் வயிற்றில் குடிக்கிறது, இதெல்லாமே இன்ஃபெக்ஷன்ஸ் நமக்கு வந்து ஏற்படுத்தும். அது 1% கூட நமக்கு மருத்துவ கொடுக்காது. அதனால் vitamin A, lutein, zeaxanthin, zinc சத்து இந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று முட்டையிலிருந்து இந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகள் எடுத்துக்கோங்க. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாகவே இருக்கும். ஸோ முட்டை இந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளையுமே வந்து கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது, அதாவது நீங்கள் டெய்லியும் இதை வந்து அப்பப்போ உங்களுடைய ஃப்ரூட், உங்களுடைய உணவுகளை வந்து டயட்டில் நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா ஊட்டச்சத்து உங்களுக்கு கிடைக்கப்பெற்று கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கான வாழ்க்கை நடைமுறைகளாக நீங்கள் என்னென்ன மேற்கொள்ளணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் 8 மணி நேரம் பரிந்துரைக்கப்பட்ட உறக்கம் உறங்க வேண்டும். அதுவும் இரவு நேரங்களில் 8 மணி நேரம் உறங்கணும். குறைந்தபட்சம் 6 மணி நேரமாவது உறங்க வேண்டும். உறக்கம் தடைப்படும் பொழுது நமக்கு வந்து கண் பார்வை கூர்மையாக இல்லாமல் போயிடும். ஸோ கண் பார்வை வந்து உங்களுக்கு சரியாக தெரியாது, மங்கலாக தெரிய ஆரம்பிக்கும். ஒரு நாளைக்கு போதுமான அளவுக்கு நீர் குடிக்க வேண்டியது அவசியம். 3 லிட்டருக்கும் குறைவாக ஒரு மனிதன் வந்து குறைவாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. 3 லிட்டருக்கும் குறைவாக குடிக்கும்போது வறட்சி ஏற்படும் உடலில். இப்போ உடலில் வந்து உங்களுக்கு வறட்சி ஏற்படும் போது கண் பார்வையிலும் அங்கேயும் உங்களுக்கு வறட்சி ஏற்பட்டு கண் பார்வை வந்து உங்களுக்கு மங்க ஆரம்பிக்கும். தண்ணீர் போதுமான அளவு குடிங்க. உறக்கம் கரெக்டாக நீங்கள் அந்த டைமில் வந்து உறங்க ஆரம்பிக்கணும். மங்கலான பார்வை, கண்கள்லேருந்து நீர் வடிதல், நாள்பட்ட தலைவலி எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே மருத்துவர் அணுகி செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.